இவனுக்கு ஒன்று. சரி, ஓகே. கடைசி அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்குன்னு பார்த்துருவோம், அதோட முடிச்சுக்கலாம். நல்லா குலுக்கி போட்டு ஒரு ரொம்ப லக்கியான நம்பர் தான். 34, 34 அட்டாச் இருக்கா? 34. உங்களுக்கு தான் அந்த 1 கிராம் கோல்டு காயின். தங்கமோ சிங்கப்பூர் டாலர் தங்கம் உங்களுக்கு தான். 34 அட்டாச் இருக்கா? வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. லாஸ்ட் ஒன் 34 அட்டாச் இருக்கா? இல்லையா? சரி, ஓகே. One more. 70, 70 attach இருக்கா? 70. அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்குன்னு பார்த்துருவோம். தமிழ்ல 70 அட்டாச் இருக்கா? அந்த 1 கிராம் கோல்டு காயின் யாருக்கு கிடைக்குன்னு பார்ப்போம். அதிர்ஷ்டம் யாருக்குன்னு பார்த்துக்கலாம். நம்பர் 70 ஒரு ஸ்டேஜுக்கு வந்து வாங்கிக்கோங்க. நம்பர் 70 கொஞ்சம் மேலே வந்து வாங்கிக்கோங்க. ஸ்டேஜுக்கு வாங்க. 70 கொடுத்துருங்க. நம்பர் இந்த சைடு. நம்பர் 70. பொங்கல் விழா இனிதே நிறைவடைஞ்சிச்சு. 2026ல பார்க்கலாம் மறுபடியும். பாய் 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 பாய். சந்தோஷமா போயிட்டு வாங்க.